அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு கூட்டுறவு ஒன்றியம் நடத்துகின்ற கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி மையங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு விண்ணப்பிப்பதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம் அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களை தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவை முழுசா பாருங்க இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானையும் பிரஸ் பண்ணுங்க தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் நடத்துகின்ற கூட்டுறவு மேலாண்மை மாவட்டங்களை நிலையங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க டபிள்யூ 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 டாட் டிஎன்சியூ டாட் டிஎன் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் இதுதான் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் அதாவது தமிழ்நாடு கார்ப்பரேட் யூனியன் அதிகாரப்பூர்வ இணையதளம் இந்த இணையதளத்தில் தான் கூட்டுறவு மேலாண்மை பட்டய நிலையங்களில் கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு மற்றும் விண்ணப்பிப்பதற்கான வழிவகை எல்லாமே செய்யப்படும் செய்யப்பட்டுள்ளது இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க முக்கியமான அறிவிப்புகள் கொடுத்திருக்காங்க இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு டூ தௌசண்ட் முழு நேரம் கூட்டுறவு மேலாண்மை பட்டை பயிற்சி இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி டிப்ளமோ இன் கார்பரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் முழு நேரம் பயிற்சி தகவல் தொகுப்பு அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழு நேரம் கூட்டுறவு மேலாண்மை பட்டை பயிற்சி டிப்ளமோ இன் கார்ப்பரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் அங்கங்களாக செயல்படும் ஏழு பிளஸ் அதர் இரண்டு கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் கூட்டுறவு மேலாண்மை பட்டை பயிற்சி கூட்டுறவுச் சங்கங்களின் பதிவாளர் அவர்கள் அறிவுறுத்தியுள்ள நிபந்தனைகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பயிற்சியாளர்களின் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் இணையதள வழியாக வரவேற்கப்படுகின்றன விண்ணப்ப கட்டணம் மற்றும் பயிற்சி கட்டணம் ஆகியவை இணையதளத்தின் மூலம் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் பொது நிதி கணக்கில் செலுத்துவது தொடர்பாகவும் பரிசீலனை குழுவின் ஒப்புதல் விவரம் தெரிவிக்கப்படுகிறது இதற்கான கல்வித் தகுதி மாணவர் சேர்க்கைக்கான குறைந்தபட்ச கல்வித் தகுதி பிளஸ் டூ

அத்தாட்சி பெற்ற சாதி சான்றிதழ் நகல் கட்டாயமாக விண்ணப்ப மனுவுடன் பதிவேற்றம் செய்ய வேண்டும் இல்லையெனில் அந்த விண்ணப்பம் அதற்கென ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட மாட்டாது மாணவர்களின் வருகை பயோமெட்ரிக் முறையில் மட்டுமே நூறு சதவீதம் பதிவு செய்யப்படும் ஒரு பருவத்திற்கு குறைந்தபட்சம் எண்பது சதவீத வருகை பதிவு இருந்தால் மட்டுமே இறுதி தேர்வு எழுத இயலும் எண்பது சதவீத வருகை பதிவுக்கு குறைவாக உள்ள பயிற்சியாளர்கள் எக்காரணம் கொண்டும் இறுதி தேர்வு எழுத அனுமதிக்க இயலாது முதல் பருவ பயிற்சி காலத்தில் பயிற்சி பெற்று தேர்வு எழுதி இரண்டாம் பருவ பயிற்சி காலத்தில் எண்பது சதவீத வருகை பதிவு பராத பயிற்சியாளர்கள் பயிற்சியினை தொடர இயலாது அந்த மாதிரி கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்திருக்காங்க திருப்பி இந்த அடுத்து அப்படிங்கிற அந்த டேப் கிளிக் பண்ணிக்கோங்க கீழ்கண்டுள்ள தலைப்புகளின் படி பயிற்சி கட்டணம் வசூலிக்கப்படும் பயிற்சி கட்டண விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது கற்பிப்பு கட்டணம் எட்டாயிரம் ரூபாய் விண்ணப்ப படிவம் மற்றும் பதிவு கட்டணம் நூறு ரூபாய் நாட்குறிப்பு கட்டணம் முன்னூறு ரூபாய் எழுது பொருள் கட்டணம் அறுநூறு ரூபாய் தேர்வு கட்டணம் மற்றும் சான்றிதழ் கட்டணம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் புத்தக கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய் நூலக காப்பீடு தொகை திரும்ப வழங்க வேண்டியது முன்னூறு ரூபாய் தபால் கட்டணம் இருநூற்றி ஏழு ரூபாய் ரூபாய் விளையாட்டு கட்டணம் ரூபாய் கணினி பயிற்சி கட்டணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும் பயிற்சி கட்டணம் நான்காயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் அடையாள அட்டை நூற்றி ஐம்பது ரூபாய் ஆக மொத்தம் இருபது எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்தப்பட வேண்டும் கட்டணம் செலுத்த முறை கொடுக்கப்பட்டுள்ளது விண்ணப்ப கட்டணம் ரூபாய் நூறு பயிற்சி கட்டணம் ரூபாய் இருபதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆக மொத்தம் இருபதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்தப்பட வேண்டும் மொத்த கட்டணம் ஒரே தவணையில் செலுத்த வேண்டும் கட்டணம் திரும்ப வழங்கப்பட மாட்டாது பயிற்சி நிலைய இடமாற்றம் அனுமதி கிடையாது பயிற்சிக்கான திட்டங்கள் புதிய பாடத்திட்டத்தின்படி கூட்டுறவு மேலாண்மை பட்டை பயிற்சி ஒரு வருட கால பயிற்சியாக இரண்டு பருவ முறைகளாக அதாவது இரண்டு செமஸ்டர் ஆறு மாதங்கள் பிளஸ் ஆறு மாதங்கள் பிரிக்கப்பட்டுள்ளது பின்வரும் பாடப்பிரிவுகளில் தமிழில் பாடம் நடத்தப்பட்டு வகுப்புறை பயிற்சிகள் மற்றும் பயிற்சிகள் நடத்தப்படும் இறுதி தேர்வினை தமிழில் மட்டுமே எழுத வேண்டும் கொள்குறிவின அடிப்படையில் இப்பயிற்சியில் கீழ்கண்ட பாடங்கள் பயிற்றுவிக்கப்படும் முதல் பருவம் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள் நிதி கணக்கியல் கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம் கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு இவ்வாறு முதல் பருவம் இரண்டாம் பருவம் கூட்டுறவு தணிக்கை கூட்டுறவு வங்கியல் நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும் கடன் சார்பற்ற கூட்டுறவுகள் செய்முறை பயிற்சி கலா ஆய்வு திட்ட அறிக்கை தயார் செய்தல் இவ்வாறு பாட விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது

அறுபது சதவீதம் முதல் எழுபத்தி நான்கு சதவீதம் வரை இரண்டாம் வகுப்பு நாற்பது சதவீதம் முதல் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வரை எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் சிறப்பு நிலை என சான்றிதழ் வழங்கப்படும் மேலாண்மை நிலைய ஒழுங்குமுறை கொடுக்கப்பட்டுள்ளது பயிற்சி நிலையத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பயிற்சியாளர்கள் பயிற்சி நிலையத்தின் சட்டம் விதிகள் மற்றும் ஒழுக்க கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் வருகை பதிவு விடுப்பு எழுத்தல் மற்றும் பயிற்சி நிலைய தேர்வுகள் சம்பந்தமாக பயிற்சி நிலைய சட்ட திருத்தங்களுக்கு பயிற்சியாளர்கள் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் பயிற்சி நிலையத்தின் சட்ட திருத்தங்களை மீறி நடக்கும் பயிற்சியாளர்கள் எவ்வித முன்ன

சான்றிதழ்கள் எஸ் எஸ் எல் மதிப்பெண் பட்டியல் மற்றும் பிளஸ் டூ மதிப்பெண் பட்டியல் பட்டப்படிப்பு பட்டய படிப்பு பெற்றிருப்பின் அதற்கான

பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சேர்க்கைக்கு தகுதியான பயிற்சியாளர்கள் பட்டியல் இணையதளத்தில் வெளியிடும் நாள் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சியாளர்கள் சேர்க்கைக்கு சான்றிதழ் சரிபார்த்து சேர்க்கை மேற்கொள்ளும் நாள் இருபத்தி ஒன்று ஐந்து இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பயிற்சியாளர்கள் சேர்க்கை மேற்கொள்ளும் நாள் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பயிற்சி துவங்கும் நாள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விண்ணப்பங்கள் மேற்கூறிய நிபந்தனைகள் முற்பட்டு தக்க சான்று நகல்கள் இணைக்கப்பட வேண்டும் அவ்வாறு இல்லைனில் அவை நிராகரிக்கப்படும் கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி தமிழில் மட்டுமே பயிற்றுவிக்கப்படும் பயிற்சிக்கான தேர்வுகளை தமிழில் மட்டுமே எழுத வேண்டும் விண்ணப்பதாரர்கள் கல்வி உதவி தொகை பெறுவதற்கு எமிக்ஸ் நம்பர் அல்லது கல்லூரி பட்டய படிப்பு பட்டப்படிப்பு முடித்திருப்பின் உமிக்ஸ் நம்பர் அதாவது யுனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் நம்பர் விண்ணப்பத்தில் கட்டாயம் குறிப்பிடப்பட வேண்டும் குழுவின் பரிசீலனைக்கு நேரில் வருகை தரும் போது அனைத்து அசல் சான்றிதழ்களுடன் பத்தாம் வகுப்பு உட்பட இரு சான்றப்பமிட்ட நகல்களையும் கொண்டு வர வேண்டும் இதெல்லாமே ரீட் பண்ணி ஏற்கிறேன் அப்படிங்கிற இந்த

எழுதிக்கோங்க அப்புறம் மின்னஞ்சல் முகவரி பெற்றோர் அல்லது பாதுகாப்பாளர் பெயர் தேசியம் மதம் போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும் அடுத்தது நிரந்தர முகவரி கேட்டிருக்காங்க கதவு கிராமம் மாநிலம் தெரு மாவட்டம் அஞ்சல் குறியீட்டு போன்ற விவரங்களுடன் நிரந்தர முகவரியை தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க அடுத்ததாக தற்போது வசிக்கும் முகவரி இங்க ஒரு நோட்டு கொடுத்திருக்காங்க நிரந்தர முகவரி மற்றும் தகவல் தொடர்பு முகவரியும் ஒன்றாக இருக்கும் இந்த செக் பாக்ஸ்ல டிக் பண்ணிக்கோங்க நிரந்தர முகவரி சேமா இருந்துச்சுன்னா அந்த செக் பாக்ஸ்ல டிக் பண்ண உடனே தற்போது வசிக்கும் முகவரி இங்க டீட்டெயில் எல்லாமே வந்துடும் அல்லது நிரந்தர முகவரி முகவரியும் தற்காலிக முகவரியும் வேறு என்றால் தனித்தனியாக பூர்த்தி பண்ணிக்கோங்க அப்புறம் விண்ணப்பதாரரின் இனம் கொடுத்திருக்காங்க உங்க இனம் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்புறம் சப் சப்காஸ்ட் என்டர் பண்ணிக்கோங்க அடுத்ததாக பதிவேற்றம் செய்யப்பட வேண்டிய சான்றிதழ்கள் கொடுக்கப்பட்டுள்ளது இன சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க நீங்கள் மாற்றுத்திறனாளி பிரிவை சேர்ந்தவரா ஆதரவற்ற விதவையா நீங்கள் முன்னாள் ராணுவத்தினரா அல்லது இலங்கை பர்மா அகதியா அந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரி டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க இதுல செலக்ட் பண்ணி ஆம் இல்ல டிக் பண்ணிக்கோங்க ஆம் என்றால் அதற்கான சான்றிதழ்கள் ப்ரோஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும் அப்புறம் மாற்று சான்றிதழ் ஜேபிஇஜி அல்லது ஜேபிஇஜி பிஎன்ஜி ஃபார்மேட்ல ப்ரோஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க அடுத்ததாக விண்ணப்பதாரரின் கல்வி தகுதி விவரங்கள் எஸ்எஸ்எல்சி பட்ட தேர்வு முதுகலை பட்ட தேர்வு டூ போன்ற கல்வி தகுதி விவரங்கள் பயிற்சி பெற்ற மொழி சர்டிபிகேட் நம்பர் கல்வி நிறுவனத்தின் பெயர் தேர்ச்சி பெற்ற ஆண்டு மதிப்பெண்கள் மதிப்பெண் சதவிகிதம் போன்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி

இடங்களில் இந்த கூட்டுறவு மேலாண்மை பட்ட நிலையங்கள் இருக்கு அப்படிங்கறத கொடுத்திருக்காங்க அதாவது இன்ஸ்டியூட் ஆஃப் கோபரேட் மேனேஜ்மெண்ட் உங்க மாவட்டத்தில் உள்ள கார்ப்பரேட் மேனேஜ்மெண்ட் நேம் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க அதன் பிறகு ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க இந்த உறுதிமொழி செக் பாக்ஸ்ல டிக் பண்ணி எல்லாமே உறுதிமொழி எல்லாமே ரீட் பண்ணி இந்த செக் பாக்ஸ்ல டிக் பண்ணிக்கோங்க அதன் பிறகு செலுத்த வேண்டிய விண்ணப்பத் தொகை செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் நூறு விண்ணப்ப கட்டணம் இணையதளம் வழியாக செலுத்த வேண்டும் விண்ணப்ப கட்டணத்தையும் செலுத்தி ஆவணங்களை பதிவேற்றம் கொடுத்திருக்காங்க உங்கள் புகைப்படத்தை ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி

மேலாண்மை பட்டய பயிற்சி நிலையத்தின் முகவரி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஆப்ஷன்ல வந்து இந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க இதுல ஒவ்வொரு மாவட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கும் உங்க மாவட்டத்தை செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணீங்கன்னா இதுல அந்த முகவரி விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும் மாணவர்கள் உங்களுக்கு அருகாமையில் உள்ள கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி நிலையங்களில் பயிற்சி பெறுவதற்காக விண்ணப்பிக்கலாம் ஓகே நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க அனைவருக்கும் நன்றி வணக்கம்